நான் வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே முதலாம் வட்டாரம் பதுரியா வட்டாரத்திலே சகோதரர் இன்சுதீன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சகோதரர் இன்சுதீனை பற்றி நான் மிக அதிகம் கூற தேவையில்லை. 167A civil பாதுகாப்பு குழு தலைவராகவும், கிராம சக்தி மக்கள் எழுச்சி திட்ட வேலை திட்டங்களிலே அந்த சக்தியினுடைய அந்த குழுவிலே உறுப்பினராகவும், டெங்கு ஒழிப்பு வேலை திட்டங்களிலே அந்த குழுவிலே இருந்து செயற்படுகின்ற ஒரு சிரேஷ்ட உறுப்பினராகவும், அதே போல கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய உறுப்பினராகவும், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரதேசத்திலே பொறியோடி போயிருந்த இந்த போதைப் பொருள் பாவனையை கட்டுப்படுத்துகின்ற சம்மேளனத்தினால் உருவாக்கப்பட்ட அந்த குழுவிலே இருந்து செயற்படுகின்ற மிக முக்கியமான ஒரு உறுப்பினராகவும் இருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த பதுரியா பிரதேசத்திலே நல்ல ஒரு ஆதரவு தளம் அவருக்கு இருக்கிறது. ஏனெனில் அவர் எப்போதுமே இந்த மக்கள் சம்பந்தமாக, மக்களுடைய தேவைகள் சம்பந்தமாக வேலை செய்வதன் காரணமாக இன்ஷா அல்லாஹ் அவரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்களும் அதற்குரிய ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். இரண்டாவதாக இரண்டாம் வட்டாரத்திலே நாம் வேட்பாளராக பிரேரித்திருப்பது சகோதரர் ஃபர்சாத் அவர்களை. ஃபர்சாத் அவர்களும் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு வர்த்தகர், அவருடைய தொழில் வர்த்தகம். உண்மையிலே இந்த இப்படியான வேலை திட்டங்களிலே முழு நேரமாக பொது சேவையிலே ஈடுபட்டு தன்னுடைய நேர காலத்தை செலவழிப்பவர். அவரும் இன்ஷா அல்லாஹ் அவரது பிரதேசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே போல மூன்றாம் வட்டாரத்திலே உங்களுக்கு சகோதரர் ரியாஸ் அவர்கள், எம்மை விட்டு பிரிந்த சகோதரர் ரியாஸ் அவர்களுடைய சகோதரர் ரமீஸ் அவர்களை நாம் இறக்கி இருக்கிறோம். உண்மையிலே ரமீஸ் அவர்களை போட்ட போது அந்த மூணாம் வட்டாரத்திலே நல்லொரு தெரிவு என்று மக்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். ஏனெனில் அவங்களுக்கு தெரியும், அவருடைய சகோதரர் இந்த சமூகத்திற்காக வேண்டி மிக கடுமையாக உழைத்தவர், இராணுவத்தில் இருந்தவர், அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஊருக்காக வேண்டி பல தியாகங்களை செய்தவர். அந்த அடிப்படையிலே சகோதரர் ரமீஸ் அவர்களும் இந்த எங்களோடு இணைந்து இந்த மூணாம் வட்டாரத்திலே போட்டியிடுகிறார்கள். அவர்களும் வெல்ல வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன். அதே போலதான் நாலாம் வட்டாரம் நூரானியா வட்டாரம் சகோதரி பல்கலைக்கழக மாணவி சகோதரி மகா அவர்களை நாம் நிறுத்தி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் மகாவை பொறுத்தவரையிலே நூரானியா பிரதேசத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அவர் சிறிய வயதாக இருந்தாலும் இந்த சமூக பிரச்சனைகள் சம்பந்தமான கூடுதலான அறிவை கொண்டவர். இந்த சமூக பிரச்சனை ஏதாவது ஒரு தளத்திலே பேச வேண்டும் என்று ஆசை கொண்டவர். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த இளைஞர்களுக்கு, இந்த யுவதிகளுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு கேண்டிடேட்டாக, ஒரு மெம்பராக அவர் நகர சபையில இருப்பார் என்ற அந்த நல்ல செய்தியை நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல ஐந்தாம் வட்டாரத்திலே உங்களுக்கு தெரியும், ஐந்தாம் வட்டாரம் தாருசலாம் வட்டாரம் சகோதரர் இர்ஷாத் ஹாஜியார் அவர்கள், அவர் ஒரு வர்த்தகர்.
இர்ஷாத் ஹாஜியாரை பொறுத்தவரையிலே அந்த வட்டாரத்தை நாம் அந்த வட்டாரத்திலே கணிசமான ஆதரவு தளம் கொண்டவர். பல சமூக வேலை திட்டங்களிலே சம்மேளன பைத்து சக்காத்திலே இருந்து எல்லா வேலை திட்டங்களிலும் பங்கெடுப்பவர். குறிப்பாக நான் நினைக்கிறேன் மீராபாலிகா தேசிய பாடசாலையிலே அதனுடைய அபிவிருத்தி குழுவிலே இருந்து செயற்படுபவர். உண்மையிலே நான் இந்த இடத்திலே பெருமைக்காக வேண்டி சொல்லவில்லை. ஒவ்வொரு வருடம் வருகின்ற போதும் ஏழை மாணவர்களுக்கு இந்த அப்பியாச கோப்பிகளை கொடுக்கின்ற அவரால் முடியுமான இந்த வருடமும் நான் நினைக்கிறேன் 200 மாணவ மாணவிகளுக்கு அந்த அப்பியாச கோப்பிகளை வழங்கியிருந்தார். அவரால் முடியுமான அவருடைய சொந்த தொழிலே இருந்து அவர் உழைக்கின்ற அந்த ஹலாலான சம்பாத்தியத்திலே இருந்து அந்த ஏழை மக்கள் வாழ வேண்டும், அவர்களுக்கு நம்முடைய ஹக்கு போய் சேர வேண்டும் என்ற அந்த கொள்கையுடையவர். இந்த வருடமும் கூட அப்படியான ஒரு பெரிய கைங்கரியத்தை செய்தார். எனவே அல்லாஹு தாலா அவருடைய அந்த தூய்மையான எண்ணங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும். அவரும் நகரசபைக்கு தெரிவு கடந்த காலங்களிலே அவர் நகரசபை உறுப்பினராக இருந்து பல வேலை திட்டங்களை முன்மொழிந்தவர். எனவே இன்ஷா அல்லாஹ் அவரும் தாருசலாம் வட்டாரத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று நாம் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அதே போல ஆறாம் வட்டாரத்திலே எங்களுக்கு தெரியும் சகோதரர் ஜாபீர், செலெக்ஷன் ஜாபீர் ஹாஜியார் அவர்கள் உண்மையிலே இன்று சரியான பிஸி, அவர் வந்து கொள்ள முடியாத ஒரு சூழல். இன்று நேற்றும் எல்லாம் வந்து கலந்து கொண்டார். இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் ஹயாத் பொடி ஹாஜியார் மகன் சுபியாண்ட சகோதரர் ஜாபீர் ஹாஜியார் அவர்களை நாம் மௌலானா வட்டாரத்திலே நிறுத்தி இருக்கிறோம். அதே போல நமக்கு முன்னர் பேசிய சகோதரர் கமால்தீன் அவர்கள், கமால்தீனை பொறுத்தவரையிலே அவருடைய தொழில் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர். அவங்களுக்கு தெரியும் அல் ஃபஜிர் சமூக சேவை நிறுவனத்திலே செயலாளராக இருந்து செயற்படுபவர். அதே போல நூரானியா பள்ளி வாயிலிலே உப செயலாளராக இருப்பவர். 167D கிராம அபிவிருத்தி சபை அந்த குழுவிலே ஒரு செயலாளராக இருந்து செயற்படுவர். அவங்களுக்கு தெரியும் அந்த ஒக்ஸி கார்டன், அந்த ஒக்ஸி கார்டனில் மரத்தை நடவணும் என்று சொல்லி அந்த கான்செப்டை கொண்டு வந்து சகோதரர் ஷரீப் மற்ற மற்றாக்கள்லாம் சேர்ந்து இந்த தொடங்கினாங்க. அப்போ இவங்க ஒரு யூனிட் அவங்க ஒரு யூனிட்டாக செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த ஒக்ஸி கார்டன் அந்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார். அதில் தலைவராக இருந்து செயற்படுத்துகின்ற அந்த விடயங்களையும் அவர் செய்து வருகிறார். எனவே அவரும் ஏழாம் வட்டாரத்தில் அவர் சொன்ன மாதிரி அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம், நல்ல செல்வாக்கான குடும்பம். அந்த வட்டாரங்களிலே இன்ஷா அல்லாஹ் அவர் கண்டிப்பாக வெல்வார் என்று எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவரும் கண்டிப்பாக வெல்ல வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே போல எட்டாம் வட்டாரத்திலே சகோதரர் அக்கீல், அவர் ஒரு வர்த்தகர், ஒரு இளம் வாலிபர், ஒரு துடிப்பான எல்லா விஷயத்தையும் அள்ளி போட்டு செஞ்சு கொள்றதுல எல்லாத்துலேயும் முன்னுக்கு நிற்கிறது. என்ன அந்த டெலிஃபோன் அந்த ஷாப் எரிஞ்சிச்சலா, அப்ப முன்னுக்கு நின்று அந்த தீ அணைக்கிறது, அப்படியான அந்த தியாகங்களை செய்கிற இளைஞர்கள் கூட்டத்தை நல்ல சகோதரர்களை நாம் இணைத்திருக்கிறோம். நம்மளோட இணைந்து அவங்க பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில சகோதரர் அக்கீல் அவர்கள் நாம் எட்டாம் வட்டாரத்துல நியமித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவரும் கண்டிப்பாக வெல்லோனும் என்று நாம் இறைவனை பிரார்த்திக்கிறோம். அதே போல ஒன்பதாம் வட்டாரத்திலே என்னோடு கடந்த காலங்களிலே நான் 9ஆம் வட்டாரத்திலே சென்ற முறை கேட்கின்ற போது என்னோடு வந்தவர் அவர் தான் கிண்டி எல்லாருக்கும் தெரியும். நாம் சும்மா எடுபுடி மாதிரி அவரோட போனோம். எல்லோருடையும் மிச்ச பரிச்சயமாக எல்லோருடைய அன்பாக பழகக்கூடிய சகோதரர் ஜுனைதீன் அவர்கள் 9ஆம் வட்டாரத்தில் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவருக்கு நல்ல பக்கபலமாக அவருடைய நண்பர்கள் எல்லோருமே இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் சகோதரர் ஜுனைதீன் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் நாம் கண்டிப்பாக ஈடுபடுவோம் என்று அவர்கள் எல்லோருமே முன் வந்திருக்கிறார்கள். எனவே சகோதரர் ஜுனைதீன் அவர்களும் கண்டிப்பாக இந்த வட்டாரத்தை வெல்ல வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே போல 10ஆம் வட்டாரம் வளமையாக என்னுடைய வட்டாரம். நீங்கள் எல்லாம் உதவி செஞ்சால் நாம் வெல்றதா இன்ஷா அல்லாஹ் வெல்ல வேணும். ஏனென்றா கடந்த காலங்களிலே உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும், சகோதரர் கமால்தீன் சொன்ன ஒரு பாயிண்ட் தான் இருக்கிறது. என்ன நடந்தாலும் நம்மளை பார்த்து தான் கேட்பாங்க. நாங்கள் 4 உறுப்பினர்கள் தான். சகோதரர் ஃபௌமியா இருந்த, சகோதர ரிசானா இருந்தாங்க, சகோதரி ரிஃபாயா, இவங்க எல்லாமே அந்த பெண் மெம்பர்ஸாக நம்முடைய நகர சபையில் இருந்தது. அது பெரிய ஒரு சவால் உண்மையிலே. அந்த நகரசபை உறுப்பினராக இருந்து அந்த அந்த அஸ்பர் சேர்மனுக்கு முன்னுக்கு இருந்து அந்த விஷயங்களை டீல் பண்றது என்றது அது மிச்சம் பெரிய ஒரு சவால். எதையுமே எடுத்தாலும் உடன் அங்கீகரிக்க மாட்டார். அப்படியான ஒரு மிக ஒரு மோசமான ஒரு நிர்வாக பரப்பு தான் அங்கே இருந்துச்சு. அந்த அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பாக உங்களுடைய அந்த அந்த மெம்பர்ஷிப் அவங்க செஞ்சாங்க. அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன், இந்த முறை பட்ஜெட்டை செய்கிற நேரம் கூட நம்மளோட உதவி தேவைப்பட்டுச்சு. நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியுடைய உதவி தேவைப்பட்டுச்சு. எங்களை எல்லாம் அழைச்சிருந்தாங்க இந்த பட்ஜெட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. எனவே நம்மளோட கண்ட்ரிபியூஷனை பொறுத்தவரையில் சகோதர சகோதரிகள் நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ் நாம நமக்கு வழங்கின பொறுப்பை எந்த விதமான கட்சி பேதமும் இல்லாமல் நாம செஞ்சிருக்கிறோம். இந்த ஊருக்காக வேண்டி செஞ்சிருக்கிறோம். நாம வழங்குற ஒவ்வொரு ஆலோசனையும் இந்த ஊருக்காக வேண்டி, இந்த மக்களுக்காக வேண்டி, இந்த தேவையுடையவர்களுக்காக வேண்டி. சகோதரி ஃபௌமியா அல்லது ஃபௌமியாவோ அல்லது ரிஃபாயான்னு நினைக்கிறேன். இந்த உங்களுக்கு தெரியும், தொற்றா நோய்கள் கூட இப்போ 50 வயசுலேயே ஆட்கள் எல்லாமே பெட்டுக்கு போய் தர்றாங்க அல்லது நிறைய நோயாளிகளாக மாறுறாங்க என்று சொல்லி முதலாவதாக இந்த பெண்களை மையப்படுத்தின பிரேரணையை கொண்டு வந்து நான் நினைக்கிறேன் ஃபௌமியா தான். ஃபௌமியா ஷரீஃப் தான் அந்த பிரேரணையை முன் வச்சாங்க. என்ன சொன்னாங்க, நாம கொண்டு வந்த பிரேரணையா நீங்க வைங்க, நாங்கள் எங்கள்கிட்ட திட்டம் இருக்கேன்னு இதுவரையில அந்த திட்டம் நிறைவேற இல்லை. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்தி இந்த மக்களுக்கு எதெல்லாம் நன்மை பயக்குமோ அதெல்லாம் நான் கொண்டு போனோம். கடைசியாக அவங்க செய்யவும் இல்லை, நம்மளை செய்ய விடவும் இல்லை. அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ் இந்த முறை நாங்கள் தெரிவு செய்வோமாக இருந்தால் இந்த 10 வட்டாரம் அல்ல, நீங்கள் வழங்கிக் கொள்ளணும். இந்த 10 வட்டார மெம்பர்ஸ்களையும் 19 பேரையும் நிர்வகிக்கிற இந்த ஊருக்கு ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை கொடுக்கணும் என்று எங்களுக்கு பின்னால நின்று உழைச்சி கொண்டிருக்கிற சகோதரர் பொறியியலாளர் அப்துல் ரஹ்மான் சார் அவர்கள் கண்டிப்பாக இந்த நகர சபை கிடைக்குமாக இருந்தால் நீங்க அதோட முழு பலனையும் இந்த மக்கள் அனுபவிப்பாங்க. எப்படி ஒரு நிர்வாகம் நடக்கும், எப்படி ஒரு சிறந்த ஒரு கட்டமைப்பை இந்த ஊர்ல உருவாக்கலாம், எப்படி நடைமுறைப்படுத்தி காட்டலாம் என்ற இப்படியான அந்த ஆர்கிடெக்சர் என்ன சொல்றது, அதை வடிவமைக்கிற முழு வேலை திட்டங்களே சகோதரர் பொறியாளர் அப்துல் ரஹ்மான் எங்களுக்கு பின்னால் இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். கண்டிப்பாக இந்த நகர சபை கிடைக்குமாக இருந்தால், அந்த சேர்மன்ஷிப் கிடைக்குமாக இருந்தால், ஒரு எல்லா இந்த நாட்டில் இருக்கிற 288 உள்ளூராட்சி மன்றங்களும் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இந்த காத்தான்குடி நகர சபை அமையும் என்பதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல உறுதியோட கூறிக்கொள்வதற்கு விரும்புகிறேன். அடுத்து உரையாற்றுவதற்காக வேண்டி எங்களுடைய மதிப்புக்குரிய சகோதரர் பொறியாளர் அப்துல் ரஹ்மான் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.